உங்களை போல அ இந்த பிரதேசங்கள்ல இருந்து இடம்பெயர்ந்து அல்லது குடியேற்றத்தினூடாக வடக்கு கிழக்கிலே வந்தவர்கள். அவர்களுடைய பிள்ளைகள் இன்று வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அரச கட்டமைப்புகளிலே மிகப்பெரிய பதவிகளில் இருக்கிறார்கள். தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல என்று ஒரு நாள் உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் மாற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு. எங்களுடைய தமிழ் தாயினுடைய ப உறவுகள் நீங்கள், பிள்ளைகள். ஆகவே உங்களிடமும் உங்களுடைய வளர்ச்சி என்பது எங்களுக்கு மிக முக்கியமானது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் இருக்கிறார்கள். சதாகாலமும் இந்த அனர்த்தத்தின் பின்பதாக உங்களை பற்றியே பேசி எங்களுடைய உறவுகள் கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது உங்களுக்கு நடந்த இந்த இயற்கையினுடைய சீற்றத்தினால் நீங்கள் படுகின்ற துன்பங்களை, காணொளிகளை அ பார்த்த பின்பதாக அ உங்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் அப்படி என்று சொல்லி நிறைய பேர் அ நிறைய விதமான உதவிகளை செய்திருக்கிறார்கள். அவருடைய உதவிகளை கொண்டு சேர்ப்பதற்காக தான் நாங்கள் அ மூன்று நாட்களாக பதுளை ம- பதுளை மாவட்டத்தை சுற்றி கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில அ ஒரு அ விடயம் இருக்கிறது. அதாவது உங்களை வடக்கு கிழக்குக்கு வாருங்கள் என்று சொல்லி ஒரு ஒரு சிலர் அழைக்கிறார்கள். உங்களுடைய அரசியல்வாதிகளும் சொல்லுகிறார்கள். அ இதை எப்படியாக பார்க்கிறீங்க? உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு?
இல்லை, அப்படி பார்க்க போனால் எங்களுக்கு வந்து இப்போ தேயிலையை பறிக்கிறது தவிர மற்றபடி எங்களுக்கு போய்ட்டு அங்கே மீன் பிடிக்கிற தொழில்லாம் எங்களுக்கு தெரியாது. அதுதான் ஒன்று. விவசாயம் இதில் எங்களுக்கு வேறு எந்த இதுவுமே விளங்கு இது இல்லை. அது விவசாயம் செய்கிறதுக்கான இடங்களும் இல்லை எங்களுக்கு. அதனால எங்களுக்கு இங்கேயே நாங்கள் உரித்தானவங்களாக இருக்கிறோம். எங்களுக்கு இங்கேயே ஒரு வீடு வசதிகள் இல்லாதவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது வந்து எங்களுக்கு மேலே உதவியாக இருக்கும்.
இந்த அனர்த்தத்தின் பின்பதாக அரசாங்கம் பல உதவி திட்டங்களை அறிவித்திருக்கிறது. நிவாரண திட்டங்கள், வீடு கழுவுறதுக்கு ஒரு காசு, அ வீடு இடிஞ்சு போனால் ஒரு காசு அப்படின்னு சொல்லி ஐம்பது லட்சம் வரைக்கும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த உதவி திட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறதா? அல்லது அதற்கான அணுகுமுறைகள் உங்கள்
அது வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும்னு சொல்லி நியூஸால் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி எங்களுக்கு எந்த இதுவுமே தெரிவிக்கவும் இல்லை. எங்களுக்கு தெரியாது, யாரும் கதைக்கவும் இல்லை.